தினக்காற்று செய்திகள்.
ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆனால் போராட்டங்கள் தீவிரமாக ஒன்றுபட்ட போராட்டம் திரும்ப பெற மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம். அனுமதியோம், அனுமதியோம், உந்தன் போக்கை அனுமதியோம். விடுதிகளை மூடுவதை அனுமதியோம்.
நான் ஆசை தர மாட்டேன், அம்மா அப்பா இல்லைன்னாத்தே நான் வந்து சோறு போடுவேன், இது தத்தெடுத்த பிள்ளைனாத்தே நான் வந்து சோறு போடுவேன், கை கால் ஒடிஞ்ச பிள்ளைனாத்தே சோறு போடுவேன். ஏலே என்னடா நீங்க உன் காசையாடா கொடுக்குறீங்க விளக்கெண்ணையடா? இல்ல உன் காசை இவங்க எங்க அப்பா வீட்டு காசையா கொடுக்குறாங்க? ஏ எல்லாம் எங்க வரி பணம்டா, எல்லாம் எங்க வரி பணத்தை எடுத்து செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குதுங்கிறேன் நானு. இவர் முனைவர் முனைவர் வந்து ஜெயசீலன், இவர் முனைவர் ஜெயசீலன் உட்காந்துக்கிட்டு முனைவர் ஜெயசீலன் வந்து எதை வந்து பெருசா செஞ்சார்? முனைவர் ஜெயசீலன் அறிவுபூர்வமா வந்து ஹாஸ்டல் எல்லா இடத்துலயும் பிரச்சனை இருக்கு செஞ்சது. ஹாஸ்டல்ல ஒரு ஹாஸ்டல்ல வந்து கூட மாணவர் இருக்கான், ஒரு ஹாஸ்டல்ல குறைய மாணவர் இருக்கான். ஒரு சில ஹாஸ்டல்ல உண்மை நான் நடக்கிற நிலவரத்தை சொல்றேன். இருக்கிறது இருபது பேரு, அன்னைக்கு மதியம் இருபத்தஞ்சு பேர் சாப்பிட வந்துருக்கான். அன்னைக்கு இருபத்தஞ்சு பேருக்கு சாப்பாடு போட்டு அனுப்புறாங்க. அவங்க எல்லாம் என்ன சொல்றது? இன்னைக்கு வந்து இந்த எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல் மட்டும் வந்து சொல்றேன்ல, பிசி ஹாஸ்டல் நீ தொடு, பிசி ஹாஸ்டல் தொடு, ஏன் உனக்கு இது மட்டும் தான் தெரியுதா? அப்ப இந்த பட்டியலின மக்கள் வந்து இன்னும் வந்து சீரழியணும், இன்னும் கீழே போகணுங்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியோட ஆரம்பத்துல இருந்து இருக்கக்கூடிய கொள்கை தான். இந்த பட்டியலின மக்களை வந்து ஒண்ணுமில்லாம ஆக்குற செயல் இது வந்து நம்ம யாருக்குமே தெரியல. நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க எல்லா பேரும் நான் கேட்டா நான் டிஎம்கே காரன், நான் டிஎம்கே காரன், டிஎம்கே ஓட்டு போடுறேன், டிஎம்கே ஓட்டு போடுறேன்னு சொல்றீங்க. கேட்டா நாங்க அரசு ஊழியர் பூரா டிஎம்கே. இன்னைக்கு சொல்லுங்க நீ யாரா டிஎம்கே சொல்லி. இன்னைக்கு எந்த அரசு ஊழியர் டிஎம்கே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து அப்பா வந்து ஒரு காலத்துல வந்து அரசு ஊழியர் பூரா கையில வச்சிருந்தாரு. ஜெயலலிதா அம்மையார் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் பூரா கையில வச்சிருந்தாங்க. இன்னைக்கு மகன் வந்து எல்லாத்தையும் கையை விரிச்சிட்டாரு. அவர் தேவை வந்து ஒயின் ஷாப்ல வர்ற காசு தான். எங்கெங்க எவ்வளவு எவ்வளவு ஓடியாருது ஓடியாருது அப்படின்னு. இதுல சொல்ல வேண்டியது வந்து முதல்வரையும் முதல்வரையும் இங்க இருக்க முனைவரையும், யாரு போனார் பாருங்க முனைவர், அவரையும் இன்னும் நான் வந்து பேசுவேன். ரொம்ப நேரம் இப்ப நிறைய பேர் வந்து பேச வேண்டியது இருக்கு. அதனால நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். இப்ப இருக்க ஆட்சியர் நல்ல மனிதரா இருக்காரு. நாங்க போய் பேசியிருக்கோம். அவர் காது கொடுத்து வாங்குறாரு, என்ன சொன்னாலும் காது கொடுத்து வாங்குறாரு. இவர் நம்மளோட கோரிக்கையை வந்து அவர்கிட்ட வந்து வைப்போம், நல்ல முறையில செஞ்சு கொடுப்பாரு நம்புவோம். ஒருவேளை இல்லை அப்படின்னா அது அடுத்த கட்டத்துக்கு யோசிக்க வேண்டாம். ஒருவேளை இல்லைன்னா இன்னைக்கு இருக்க கூட்டம் வந்து பல மடங்கு ஆகும். கிராமம் பூரா போவோம், கிராம மக்களை பூரா திரட்டுவோம், கிராம மக்கள் ஆயிரக்கணக்கான பேரை வந்து நிப்பாட்டுவோம். நிப்பாட்டி வந்து வந்து ஸ்தம்பிக்கிற அளவுக்கு செய்வோங்கிறத வந்து நான் இங்க ஒரு எச்ச- எச்சரிக்கையா வந்து சொல்லி இந்த போராட்டம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை வந்து கூறி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.